பரலோகத்தில் தேவனுடைய ஆலயத்தை குறித்ததான சத்தியத்தை வெளிப்படுத்தின விசேஷத்தில் நாம் பார்க்க முடியும். ஆலயம் திறக்கப்பட்ட பொழுது இடி முழக்கம் வந்தது. ஆகவே தான் நாங்கள் சப்வூஃபரை பயன்படுத்துகிறோம்.
இடி முழக்கம் ஆண்டவருடைய சிங்காசனத்தில் இருக்குன்னு அங்கே சொல்லப்பட்டிருக்கு. இடி முழக்கம்னா என்ன? சப்வூஃபர் தான், லோ எண்ட்ஸ் தான்.
பரலோகத்தில் பார்த்தீங்கன்னா மின்னல்கள் வந்தது, வெளிச்சம் வந்துட்டு போச்சு பார்த்தீங்களா? அதனால தான் மேடையில் நாங்கள் இந்த மாதிரி கலர்ஃபுல் லைட்ஸை நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த மின்னலை ரெப்ளிகேட் பண்ணுறது தான் ஸ்ட்ரோப் லைட்ஸ். இதுதான் நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். எல்லா டிஸ்கோ, எல்லா பப்பு, எல்லா இடத்துலையும் பார்க்கலாம்.
அடுத்து சீனாய் மலையில புகை எழும்பியது. ஆகவே தான் நாங்கள் மேடையில் புகையை போட்டுக்கொண்டிருக்கிறோம்.
ஆண்டவர் சீனாய் மலையில் மோசேயோட அவர் பேசும்பொழுது அங்கே அந்த மலை முழுவதும் ஆண்டவருடைய மகிமையால் மூடி இருந்துச்சு. It was clouded. So smoke போட்டால் கூட எதுக்கு ஸ்மோக்கு போடுறீங்க, உலகத்தார்கள் போல புகையை போட்டு ஆராதிக்கிறீங்கன்னு நினைக்கிறாங்க.
ஆக மொத்தத்தில் எங்களுடைய ஆராதனை வேதாகமத்தின் வசனத்தோடு ஒத்திருக்கக்கூடிய ஒரு ஆராதனை. சாத்தான் பல ஆண்டு காலமாக இதையெல்லாம் மறைத்து வைத்திருந்தான், திருடி வைத்திருந்தான். அதை நாங்கள் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? கொண்டு வந்து சபைக்குள் சரியாக தேவனை நாங்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம்.
இதையெல்லாம் சாத்தான் திருடி வச்சிருந்தான். இதை சபைக்கு கொண்டு வரப்போ உலகம் வந்துருச்சுன்னு சொல்கிறோம். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணாதனால அவன் வந்து மகிமை எடுத்துக்க ட்ரை பண்ணுறான்.
ஆகவே இனிமேல் சபையா இல்லை இது ஒரு கேளிக்கை விடுதியா பப்பா அப்படிங்கிற கேள்வியை நீங்க கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரன் வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அதை என்னிடத்திற்கு அனுப்பியிருந்தாங்க. இப்ப இந்த வீடியோவை நம்ம தவறு என்று அப்படியே ஒதுக்கிவிட முடியும். ஆனாலும் கூட அந்த வீடியோல நிறைய பேர் சரியாக இது கரெக்டு, பரவாயில்லை, சரியான விளக்கம் கொடுத்திருக்கிறீர்கள் அப்படின்னு சில கமெண்ட்ஸையும் நம்ம பார்க்க நேரிடுகிறது. ஸோ வேதாகமத்தை இந்த அடிப்படையில வியாக்கியானம் செய்வது சரியாகுமா? பரலோகத்துல இடி இடிச்சிச்சு, மின்னல் வெட்டியது, ஆகவே தான் நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், இந்த மாதிரி சப்வூஃபரை வச்சு அப்படி இடி முழக்கம் மாதிரி சவுண்டை இறைச்சலா வச்சு நாங்கள் வந்து ஆராதித்து கொண்டிருக்கிறோம், புகை போடுகிறோம் என்று சொல்லுவதற்கு இந்த வேத வசனங்களை ஆதாரமாக காண்பிப்பது சரியா அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதாவது பொதுவாக இன்றைக்கு நடக்கக்கூடிய ஆராதனை முறைமைகள்ல இருக்கக்கூடியதான லைட் செட்டிங்ஸ் ஆகட்டும், டெக்னிக்கலான சில விஷயங்கள் ஆகட்டும், இவைகளை மொத்தமாய் யாரும் எதிர்ப்பதில்லை. அப்படி யாரும் எதிர்க்க மாட்டாங்க. நம்ம சில பேர் அதை வேண்டா வெறுப்பா சில வாதத்திற்காக எடுத்து வைப்பார்கள். அதை அப்படி பார்த்தா நீங்க மைக்கே பயன்படுத்தக்கூடாது, கேமரா யூஸ் பண்ணக்கூடாது, ஒரு ப்ரொஜெக்டர் யூஸ் பண்ணக்கூடாது, லைட்டே போடக்கூடாது, இப்படி நிறைய ஒரு வாதத்திற்காக இவைகளெல்லாம் பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் கொஞ்சம் நாம நிதானமா பேசுவோம். இது வந்து யாரையும் வாதத்தில் ஜெயிப்பதற்காக அல்ல. அதனால நல்ல ப்ரொஜெக்டர் வச்சு நல்ல ஒரு பெரிய ஸ்க்ரீன்ல வசனத்தை எல்லாம் போடலாம், நல்ல மைக்ஸ் யூஸ் பண்ணலாம், நல்ல ஸ்பீக்கர்ஸ் யூஸ் பண்ணலாம், பாடல்கள் தெளிவாக கேட்கக்கூடியதற்கு என்னெல்லாம் செய்ய வேண்டி இருக்கிறதோ எல்லாவற்றையும் செய்யலாம். யாருமே அதை தவறு சொல்லுவது இல்லை. ஆனால் இவைகள் எல்லாம் மனிதனுக்கு கொஞ்சம் நார்மலான ஒரு செட்டப்ஸ், ஓரளவுக்கு இதை கேட்கறதுக்கு ஓகே. ஆனா இது ஜனங்களை வந்து பெரிய அளவு வந்து உற்சாகத்தில் நடத்தாது, உணர்ச்சி வசப்பட வைக்காது. அவங்க என்னதான் இருந்தாலும் கூட கொஞ்ச நேரம் ஆன உடனே அவங்க அப்படியே சில பேர் அப்படியே சோர்ந்து இருப்பாங்க பாத்தீங்களா. அப்ப என்ன தேவைப்படுகிறதுனா இவங்களை மோட்டிவேட் பண்ணுவதற்கு அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நாம் செல்ல வேண்டி இருக்கிறது. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, சினிமாக்கள்லையும் மற்ற பொது கூடுகைகளிலும் மக்களை எப்படியாவது விழிப்புல வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு வித்தியாசமான கலர் செட்டிங்ஸை போட்டு, அடுத்து புகை போடுதல், பின்னாடி பயங்கரமான லைட் செட்டிங்ஸை வச்சு வித்தியாசமாக முறைமைகளை காண்பித்தல், ஆக மொத்தத்துல வசனத்தின் மீது வரக்கூடிய ஈர்ப்பு, வசனத்தினாலே வரக்கூடிய உற்சாகம், வசனத்திற்காக முழித்திருக்கக்கூடிய அந்த விழிப்புணர்வு எதுவுமே இல்லாமல் போய் இந்த மாதிரி மேலோட்டமான சில காரியங்களிலே இவைகள் என்ன செய்து விடுகிறது, நம்மளுடைய கண்கள் எல்லாம் போக ஆரம்பித்து விடுகிறது. ஆக மொத்தத்தில் கிட்டத்தட்ட இவைகளை உலகத்தார் செய்வது போல நம்ம செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது மிகையல்ல. ஆனால் இவைகளை எல்லாம் நாங்க இந்த மாதிரி உற்சாகப்படுத்துறதுக்கு செய்யறோம்ப்பா, அப்பதான் ஜனங்கள் வந்து தூங்காம இருக்கிறாங்க, எங்களுக்கு அப்படி செய்யறது தான் பிடிச்சிருக்கு, இப்படி எதையாவது இவர்கள் விளக்கம் கொடுத்து விட்டால் அது ஓகேன்னு போயிடும். அதை விரும்புகிறவர்கள் ஓகேன்னு அக்செப்ட் பண்றவங்க போய்க்கிங்க. பட் அதை நான் ஊக்குவிக்கிறது இல்லை. பட் என்ன சொல்ல வரேன்னு கவனிங்க. இல்ல நாங்க இதை செஞ்சாதான் அங்க ஜனங்கள் எல்லாம் விரும்புகிறார்கள், அப்பதான் அவங்க முழிச்சு இருக்கிறாங்க, அவங்களுக்கு அப்பதான் எதையாவது உற்சாகமா தேவ பிரசன்னத்துல நிரம்பினது மாதிரி தெரியுது, ஆகவே நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போவது வேறு. ஆனால் இதை வேதாகம வசனத்துல நாங்க நிரூபிக்கிறோம்னு சொல்லிட்டு தாங்கள் செய்யக்கூடிய செயலை நியாயப்படுத்துவதற்கு வேதாகமத்தை எடுத்துக்கொண்டு வருகிறது தான் மிக ஆபத்தான ஒன்றாய் மாறுகிறது. அதை தான் நான் சுட்டி காண்பிக்க போறேன். ஸோ வேதாகமத்திலிருந்து நீங்கள் என்ன காண்பிக்கிறீங்க? வெளிப்படுத்தின விசேஷத்தை எடுத்து வைத்துக்கொண்டு தேவனுடைய ஆலயத்துல பாருங்க அல்லது பரலோகத்துல பாருங்க, அங்க இடி மின்னல் வருகிறது, அது நாங்க சப்பூஃபரா பயன்படுத்துறோம், வெளிச்சம் இடி மின்னல் வெளிச்சம் வருகிறது, இரைச்சல் வருகிறது, ஆகவே அதிகமாய் கத்துகிறோம் நாங்கள். இதெல்லாம் அந்த வீடியோல நான் பார்த்தேன். அவர் சொல்லுகிறார், நாங்க சத்தமா ஆராதிக்கிறது சத்தமா ஆராதிக்கிறது தவறு இல்லை, ஆனா அதுக்கு பரலோகத்துல அப்படி இருக்கு, அதனால நாங்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு கருத்து தவறான ஒன்றாய் மாறி விடுகிறது. அதுக்கப்புறம் பாருங்க, புகை போடுவதை நியாயப்படுத்துவதற்கு இதையெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறோம், அது சாத்தான் இத்தனால திருடி வச்சிருந்தா நாங்கள் இப்பொழுது எடுத்துக்கொண்டு வருகிறோம் அப்படின்னு சொல்லுகிறதெல்லாம் மிக பயங்கரமான ஆபத்தான போதனை. ஒருவேளை இந்த அடிப்படையில வேதத்தை நாம் வியாக்கியானம் செய்தால், நீங்க பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷத்துல ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசித்து காண்பிக்கிறேன். பதினோராம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அப்பொழுது பரலோகத்தில் தேவனுடைய ஆலயம் திறக்கப்பட்டது, அவருடைய ஆலயத்தில் அவருடைய உடன்படிக்கையின் பெட்டியும் காணப்பட்டது. அப்பொழுது மின்னல்களும் சத்தங்களும் இடி முழக்கங்களும் பூமி அதிர்ச்சியும் பெருங்கல் மழையும் உண்டாயின. இப்ப இடி மின்னலுக்கு நீங்க லைட்டை போட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டீங்க, ஓகே. இப்ப பூமி அதிர்ச்சியை உண்டாக்கணும், கல் மழையை உண்டாக்கணும், என்ன பண்ணுவீங்க? ஸ்டேஜ்ல இருந்து அப்படியே கல்லை ஏன் நீங்க போடக்கூடாது? இது ஒரு வாதத்திற்காக தான் வைக்கிறேன். இப்படி வசனத்துல இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நாங்க அதைத்தான் செய்ய போறோம் அப்படின்னு சொன்னா கல்லை விட்டு எரிஞ்சா எப்படி இருக்கும்? அல்லது பூமி அதிர்ச்சியை உண்டாக்க போறோம்னு சொன்னா எப்படி இருக்கும்? நாளைக்கு ஒருத்தர் ஒரு டெக்னாலஜியை கண்டுபிடிச்சிட்டு எல்லாரையும் உட்கார்ந்து இருக்கிறவங்கள அப்படியே உற்சாகத்துல சேர ஆட வைப்பாரு.
நிறைய இன்றைய காலகட்டத்தில் இந்த பிள்ளைகள் த்ரீ டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளையாட்டுக்கெல்லாம் போனாங்கன்னா அந்த த்ரீ டி கண்ணாடியை இது பண்ணா அவங்க உட்காந்துருக்கிற சேர் ஆடும். நாளைக்கு இதே டெக்னாலஜியை சபைக்குள்ள கொண்டு வந்துட்டு ஆராதிக்கும் போது அப்படியே அந்த டெக்னாலஜி ஆடும். வெளியில இருந்தவங்க என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் ஆராதனையா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உங்களை போன்றவர்கள் என்ன பதில் கொடுப்பீங்க? பாருங்க, வசனத்துல இருக்கு, பூமி அதிர்ச்சி உண்டானது தேவனுடைய ஆலயத்துல, நாங்க அதனால பூமி அதிர்ச்சி மாதிரி அப்படி சேர ஆட்டிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அது சரியாகுமா? பைத்தியக்காரத்தனமாக ஒரு போதனையாக மக்கள் நினைக்க மாட்டாங்களா? ஒரு விஷயத்தை நாம செய்யறோம்னா அதை செய்யறவங்க அதை தான் மக்களுக்கு உற்சாகமா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே வழியில முடிச்சுட்டு போயிட்டு அது பரவாயில்லை. பட் அதுவே நான் அதை சரிங்கிறதுக்காக சொல்லலை. ஆனா வேத வசனத்தை வச்சுக்கிட்டு நான் விளக்க போறேன்னு சொல்லுகிறது இன்னும் எவ்வளவு பெரிய ஆபத்தை அது உண்டாக்கி கொண்டிருக்கிறது. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு செயலை செய்த பின்பு அந்த செயலுக்காக வேதாகமத்துல ஆதாரத்தை தேடி போதிப்பதுதான் இந்த மெத்தட். நம்ம இஷ்டத்துக்கு எதையாவது ஒண்ணு செஞ்சிடுறது, அப்புறமேல அதை சரி பண்ணுவதற்கு வேத ஆதாரத்தை தேடுதல். டான்ஸ் ஆடுறதுக்கு ஒரு ஊழியர் இப்படியா சொன்னாரு, திருத்துவத்துல கோரியோகிராஃபின்னு இருக்கு, அதனால அங்கேயே என்ன இருக்கு, டான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி அதை நிரூபிக்கிறதற்காக எதையோ வசனத்தை திருப்புகிறதை நாம் பார்க்கிறோம். அது மிக ஆபத்தான ஒன்று. ஒரு செயல் வேதாகமத்தின் அடிப்படையில் செய்யப்பட வேண்டும். செய்ததுக்கு அப்புறம் வேதாகமத்துல வசனத்தை தேடி கண்டுபிடிச்சு சில வேத வசனங்கள் அதற்கு ஆதாரம் இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம இஷ்டத்துக்கு அப்படி கொண்டு வந்து போதித்து விடக்கூடாது. ஒருவேளை இந்த மாதிரி ஆராதிக்கக்கூடிய ஒரு மெத்தட் மிக சரி என்றால் கடந்த பத்தொன்பது நூற்றாண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடங்களாக யாருமே இப்படி ஆராதிக்கலையே. அப்ப இந்த மாதிரிலாம் மெத்தட் ஆராதிக்கணும் நமக்கு கரண்ட் தேவைப்படுகிறது, டெக்னாலஜி தேவைப்படுகிறது. இவ்வளவு இருந்தா அந்த மாதிரி ஆராதித்து விடலாம். அது ஒரு நல்ல ஆராதனையாய் தேவன் மகிமைப்பட்டு விடுவாரா? அப்ப அந்த காலத்துல கரண்ட் கண்டுபிடிக்காம இந்த செயலை செய்யாதவர்களுடைய ஆராதனை எப்படிப்பட்ட ஆராதனையா இருந்திருக்கும்? ஆக மொத்தத்துல இந்த டெக்னாலஜியை வச்சு ஆராதிக்கக்கூடிய என்ன மாதிரி மெத்தடை வச்சு ஆராதிச்சாலும் அது தேவனை சென்றடையாது. ஆராதனைக்குள்ளாக ஒரு கருப்பொருள் இருக்கிறது, அதுதான் முக்கியம். என்றைக்குமே மேடை ஆராதனை தேவனை நூறு சதவிகிதம் மகிமைப்படுத்தி விடாது. அது உலகத்தில் இருக்கிற எல்லா மதங்களிலும் அந்த மேடை ஆராதனை இருக்கிறது. இந்த மேடை ஆராதனை ஒரு மனித மூளையை வைத்து உணர்ச்சி வசப்பட வைத்து அதை செய்துவிட முடியும். ஆனால் மெய் ஆராதனை என்பது தேவனுக்கு ஒரு பெரிய விலை கொடுப்பது. அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் பனிரெண்டு ஒன்றில் சொல்லுகிறார், புத்தியுள்ள ஆராதனை என்று பேசுகிறார். அது ஜீவ பலியாக உங்களையே தேவனுக்கு ஒப்பு கொடுத்தல் என்று பேசுகிறார். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஆராதனை என்பது அந்த மேடை ஆராதனையில நாம் விலை கொடுக்கக்கூடிய காரியம்லாம் ஒண்ணு இல்லை. நம்ம அந்த ரெண்டு மணி நேரம் தேவன் மகிழ்கிறாரோ இல்லையா, நாம உற்சாகமாய் மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருப்பதல்ல ஆராதனை, தேவனை மகிழ்ச்சி அடைய செய்வதுதான் ஆராதனை. சில பல வேளைகளிலே தேவனை மகிழ்ச்சி அடைய செய்யக்கூடிய செயலிலே நாம் கடினப்படக்கூடிய ஒரு செயலும் அடங்கி இருக்கிறது. என்ன இப்படி சொல்லுகிறீர்கள்? ஆமாம், ஆபிரகாமை தேவன் அழைக்கிறார், உன்னுடைய மகனை பலியிடு என்று சொல்லுகிறார். அந்த ஆராதனை போல ஒரு அற்புதமான ஆராதனை உலகத்திலே எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆபிரகாம் மகனை பலியிடச் செல்லுகிறார், கனத்த இருதயத்தோடு செல்லுகிறார், வேதனையோடு செல்லுகிறார். ஒரு மகனை கொல்லுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஆனாலும் தேவனுக்காக தன் மகனை ஒப்பு கொடுக்க வருகிறார். அங்கு அவர் ஒரு பெரிய விலையை செலுத்த ஆயத்தமாய் இருக்கிறார். ஆனால் அதே சமயத்துல தேவன் அது ஒரு சுகந்த வாசனையான பலியாக ஏற்கிறார். அப்ப ஒரு ஆராதனை என்பது விலை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நாம பாடக்கூடியதுல என்ன விலை கொடுத்திருக்கிறோம்? இன்றைய காலகட்டத்துல டெக்னாலஜி வளர்ந்திருக்கிறது, பண வசதி சபைகள்ல பெருகி இருக்கிறது. ஆகவே நம்ம இஷ்டத்துக்கு புகை போடுகிறோம், பெரிய பெரிய ஸ்பீக்கர் பாக்ஸை வச்சு கத்தி கொண்டு இருக்கிறோம். இதனால தேவன் எந்த விதத்திலையும் மகிமைப்பட்டு விடுவாரா? கிடையவே கிடையாது. உங்களை நீங்களே வஞ்சித்துக் கொள்ளாதிருங்க. அதனால நீங்க பாடுங்க, அதை வேணாம்னு நம்ம சொல்லல. அதுக்காக உலக மார்க்கத்தான் செய்வது போன்று உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு செயலை தயவு செய்து செய்யாதீங்க. இன்றைக்கு மெகா சர்ச்சஸ் என்று சொல்லக்கூடிய எல்லா சபைகளும் இந்த மாதிரியான கேளிக்கை விடுதியை ஃபாலோ பண்ணக்கூடிய மெத்தட்ல வந்துட்டாங்க. அதை சாத்தான் திருடி வைத்திருக்கிறான், நாங்கள் அதை கொண்டு வந்து கொண்டு இருக்கிறோம் என்று ஒருபோதும் நினைக்காதீங்க. சாத்தான் உலக மக்கள் மத்தியில கொண்டு போய் கொடுப்பது எல்லாமே அவர்களை உணர்ச்சி வசப்பட வைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. தேவன் கொடுக்கக்கூடியது எல்லாமே உணர்வு பூர்வமா இருக்கிறது. இந்த ஆராதனை உணர்வு பூர்வமா இருக்கா? நம்ம விலை கொடுக்கக்கூடிய செயல் இருக்கிறதா? இன்றைக்கு அநேக இடங்களிலே ஆராதனையை குறித்த தவறான போக்கு நிலவுகிறது. தேவ பிரசன்னத்தில் நாங்கள் நிறைந்தோம் என்று அடிக்கடி சொல்ல நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். தேவ பிரசன்னத்தில் நிறைவது என்று இவர்கள் எதை சொல்லுகிறார்கள்? அப்படியே புகை போடும் பொழுது, சில பாடல்களை பாடும் பொழுது, அப்படியே இசைகளை நேர்த்தியாய் வாசிக்கும் பொழுது இவர்கள் கண்களில் தண்ணீர் வருகிறது. ஆனால் வேறு எந்த இடத்திலும் இது வருவதில்லை. இவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த இரண்டு மணி நேரம் தேவ பிரசன்னத்தில் நிறைகிறார்கள். ஆனால் ஸ்தேவானை குறித்து பார்க்கிறோம். அங்கு எல்லாரும் கல்லை எறியும் பொழுது அவனுடைய முகம் தேவதூதனுடைய முகத்தை போல பிரகாசமாய் தேவ பிரசன்னத்தை அவன் பார்க்கிறதை பார்க்கிறோம். மேலே தேவன் பிதாவானவர் அருகாமையிலே இயேசு கிறிஸ்து எழுந்து நின்று அந்த காட்சியை ஸ்தேவானுக்கு காண்பிக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் ஸ்தேவானுடைய நிலைமையோ அடுத்த நிமிஷம் மரிக்க போகிறார், கல்லெறிந்து கொல்ல போகிறார்கள். அது அல்லவா தேவ பிரசன்னம்? அந்த தேவ பிரசன்னத்துல அவங்களுடைய பாவத்தை சுமத்தாதிரும் என்று சொல்லுகிறதை நாம கேட்கிறோம். ஆனா நமக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய தேவ பிரசன்னம் எப்படி இருக்கிறது? பல இடங்களிலே சபைகளிலே செய்தி என்று எடுக்கப்படுகிறதுக்கு ஊடாக பல இசைக்கருவிகளை சேர்க்க வேண்டிய கட்டாயத்திலே தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இப்ப தேவ பிரசன்னத்துல நிறைவது அப்படின்னா இவங்க ஒரு செய்தி கொடுத்து உச்சாயுதமான சத்தத்துல போகும்பொழுது பின்னாடி தட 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 இப்படி எல்லாம் சொல்லும் பொழுதுதான் மக்கள் வந்து பிரசன்னத்திலே நிறைகிறார்கள். அதனால பரலோகத்தில் இருக்கக்கூடிய சில ஆராதனை முறைமைக்கு ஒத்து நாங்க இதை செய்யறோம்னு சொல்லுவது தவறு. தயவு செய்து அப்படி செய்யாதீங்க. ஸோ அடுத்த ஒரு பதிவிலே உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நம்புகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. Thank you. God bless.